அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் கிளாம்பாக்கம்ல வந்து பார்த்திங்கன்னா புதிய பஸ் ஸ்டாண்டை வந்து நம்ம தமிழக அரசு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. சென்னையிலேருந்து அதாவது சிட்டிக்குள்ளே வந்து நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க காரணத்தினால ஏகப்பட்ட பேசஞ்சர் வந்து பார்த்திங்கன்னா அதிருப்தியை தெரிவித்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் மதுரையிலேருந்து சென்னை போகிற செலவை விட சென்னை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வீட்டுக்கு போகிற செலவு அதிகமாகுது. நான் கார்லாம் புக் பண்ணி போனேன் அப்படின்னா இப்போ வந்து ஆரம்பிச்சிக்க காரணத்தினால அதிக பஸ்ஸும் இல்லை. ஸோ ரொம்ப செலவு பண்ணி வீட்டுக்கு போகிற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு நம்ம ஒரு கார் புக் பண்ணி போகிறோம் அப்படின்னா எவ்வளோ தான் செலவாகுது அப்படின்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிள் இப்போ நம்ம எடுத்துப்போம், ஓலாவில் எடுத்துப்போம். ஓலாவில் வந்து இப்போ திருவொற்றியூர்லேருந்து சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம் அப்படின்னா எவ்வளோ காஸ்ட் ஆகுதுன்னு பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கார் புக் பண்ணி போகிறோம் அப்படின்னா இப்போ டைம் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு பதினொன்று. ஸோ எட்நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபா வரைக்கும் காரில் ஆகுது. ஆட்டோவாக இருந்தால் தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, அதாவது காரை விட ஆட்டோ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ரூபா கேட்குறாங்க. இதுவே ப்ரைம் ப்ளஸ்ஸு இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இந்த டைம் வந்து தொள்ளாயிரரூபாலேருந்து ஆயிரரூபா. ஏன்னா இங்கே ஒன்று காட்டும், டிரைவர்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் அதிகமாக கேட்பாங்க, ஆயிரரூபா வரைக்கும் ஆகு ஆகுது. சரி, இது வந்து பார்த்திங்கன்னா திருவொற்றியூர்லேருந்து. சரி, நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம திருவொற்றியூர் பார்த்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம சவுத் சென்னை திருவான்மியூர்லேருந்து எவ்வளோ செலவாகுது அப்படின்னு பார்க்கலாம். திருவான்மியூர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார் புக் பண்ணுறோம், நாலு பேர் போகிற மாதிரினா அறநூற்றி எண்பத்தி ரெண்டு ரூபா காட்டுது. இதுவே ஆட்டோன்னா அறநூற்றி அஞ்சு ரூபா. கிட்டத்தட்ட காரும் ஆட்டோவும் வந்து சேம் ப்ரைஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா காமிக்குது. நெக்ஸ்ட்டு எங்கேருந்து பார்க்கலாம்? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஓகே கோயம்பேட்டிலேருந்தே பார்த்தலாம். ஏன்னா கோயம்பேடு போயிட்டு ரிட்டன் போகிறாங்க ரொம்ப பேர். கோயம்பேட்டிலேருந்து நமக்கு வந்து எவ்வளோ காஸ்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். கோயம்பேட்டிலேருந்து எழுநூற்றி நாற்பத்தி மூணு ரூபா, ஆட்டோவுக்கு அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா. அடுத்ததாக ஆவடி. ஏன்னா இவங்களாவது பரவாயில்ல, ஆவடி அந்த பக்கம் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிரமத்துக்கு உள்ளாவாங்க. ஸோ ஆவடின்னு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஆவடியிலேருந்து இங்கே நமக்கு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு வர்றதுக்கு மொத்தம் பதினோரு கிலோமீட்டர் தான் போட்டிருக்கு. அப்படி இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ரைம் ப்ளஸில் வந்துட்டு எழுநூற்றி தொண்ணூற்றோரு ரூபா காட்டுது. நம்ம காரில் புக் எப்படி வேணால் பரவாயில்ல, அறநூற்றி பத்துலேருந்து எழுநூற்றி எட்டு ரூபா ஆகும். ஆட்டோவுக்கு அறநூற்றி அறுபத்தி நாலு ரூபா. ஸோ எல்லாமே அப்போ நெக்ஸ்ட்டு இன்னொரு இடமும் கூட நம்ம வந்து செக் பண்ணி பார்த்துருவோம்.
கிண்டியிலேருந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு நானூற்றி ஒம்பது ஐநூறுரூபா காருக்கு வருது. ஆட்டோக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஐநூறுரூவா வந்துடுது. நெக்ஸ்ட்டு அம்பத்தூர், அம்பத்தூர்லேருந்து கிளாம்பாக்கம்க்கு எவ்வளோ? ஏன்னா இந்த ஏரியாக்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கோ கோயம்பேடு பக்கத்தில் இருந்தவங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ நம்ம கிளாம்பாக்கம் மாறினதுக்கப்புறம் எழுநூற்றி இருபது ரூபா. இந்த எழுநூற்றி இருபதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மதுரையிலேருந்து சென்னைக்கு போகிற காஸ்ட்டு. நீங்கள் வந்து எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஸ்லீப்பரில் தூங்கிக்கிட்டே நீங்கள் வந்து போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு அடையாரில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு திருவான்மியூர்லேருந்து பார்த்தோம், இப்போ அடையார். ஏன்னா ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டு போய் பஸ் ஏறி போகிறவங்க அதிகமாக இருப்பாங்க. அடையார் அடையார் எழுநூறுபா, அறநூற்றி எண்பத்தாறு ரூபா. ஆட்டோவாக இருந்தால் அறநூற்றி நாலு ரூபா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிறது கம்மியான ப்ரைஸ். இதுவே நீங்கள் பெரிய பெரிய கார் எடுக்கிறீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி இரநூறு ஏகப்பட்ட ரேட்டு வருது சென்னைக்குள்ளே. நெக்ஸ்ட்டு எந்த ஏரியா பார்க்கலாம்? நெக்ஸ்ட்டு சென்னைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா வடபழனி. வடபழனியிலேருந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு எவ்வளோ? அறநூற்றி முப்பத்தி ரெண்டு. ச பெரும்பாலும் வந்து சிட்டிக்குள்ளே இருந்து நீங்கள் சிட்டிக்குள்ளேருந்து புக் பண்ணாலே வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் அறநூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபா வரைக்கும் ஆகுது. இன்னும் லாங்காக போகணும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதிக அதிக தூரம் எங்கே? ஏன்னா ரொம்ப பேர் வந்து சென்ட்ரலை தாண்டி ட்ரெயினில் போகிறவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா கோயம்பேடே வந்து தூரமாக தான் இருந்தது. ஸோ இப்போ கிளாம்பாக்கம் மாற்றினது வந்து ரொம்பவே தூரமாக இருக்கும் அவங்களுக்குலாம். அவங்கெல்லாம் வந்து இந்த கார் புக் பண்ணி வரதெல்லாம் மறந்து கண்டிப்பாக எல்லாம் மறந்துட வேண்டியதுதான். முக்கியமாக வந்து இப்போ இதுக்கப்புறம் ட்ரெயின் வரப்போகுது இல்லையா, ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் கட்ட போகிறாங்க. ஸோ அதில் மட்டுமே தான் ட்ராவல் பண்ணி அவங்களால வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போக முடியும். இன்னும் ஒரு ரெண்டு இடம் போவோம். சாரி, சென்னை சென்ட்ரல்லேருந்து சென்ட்ரல் புரட்சித் தலைவர் சென்ட்ரல் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் புரட்சி கலைஞர்னு போகணுன்னு நினைக்கிறேன். ஆமாங்க, புரட்சி கலைஞர், புரட்சி தலைவர் சென்ட்ரல் சென்ட்ரல்லேருந்து கிளாம்பாக்கம்க்கு மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து நீங்கள் மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து கிளாம்பாக்கம் வரணுன்னா அறநூற்றி அறுபத்தி ஏழு ரூபா, இல்லைன்னா எழுநூற்றி எண்பது ரூபா, எட்நூறுரூவா. ஆட்டோக்கும் அப்படியே ஆட்டோக்கும் இதாங்க, ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரென்ஸே வந்து கிடையாது. இதுதான் உண்மை. சென்னையில் முக்கியமான பகுதிகள்லேருந்து உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காமிச்சாச்சு. இன்னும் ஒன்றே ஒன்று அந்த அண்ணா நகர் சைடு அந்த ஏரியாக்கள்லேருந்து பார்த்துருவோம்.
அண்ணா நகர், அண்ணா நகர் ஈஸ்ட். ஏன்னா எல்லாம் ஒன்று தானே, பக்கம் பக்கமாக அஞ்சு ரூபா பத்து ரூபா டிஃப்ரென்ஸ் வரும் அங்கேருந்து மொத்தமாக வரோம் அப்படின்னா. எழுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ரூபா. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, இப்போ நம்ம அங்கங்கே ஒரு சில ஏரியாக்கள்லேருந்து வந்து நம்ம வந்து எடுத்து போட்டு செக் பண்ணி பார்த்ததில் வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் வந்து ஒரு மாதிரி பீக் ஹவர்ஸ்லாம் இருந்தால் கண்டிப்பாக ஆயிரரூபா நம்ம செலவு பண்ணி ஆகணும். ஒரு நார்மலான டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறுபா இருந்து எட்நூறுரூவா கண்டிப்பாக செலவு பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் வருத்தமாக தான் இருக்கும். ஏன்னா நமக்கு இப்போ வேறு வழி கிடையாது. ஏன்னா இப்போ நம்ம இந்த ஓலாவில் செக் பண்ணுறது தான் ரேபிடோக்கும் பொருந்தும், மற்ற மற்ற ஆப்புகளுக்கும் வந்து பார்த்திங்கன்னா என்ன எட்நூறுவாங்கிறது அதிகபட்சம் நீங்கள் வந்து ஆயிரம் ரூபாய்க்குள்ளே நம்ம செலவு பண்ணால் தான் ஒரு கார் புக் பண்ண முடியும். அதே மாதிரி ஆட்டோவுமே கூட வந்து கிட்டத்தட்ட அந்த ரேஞ்சு தான் வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்களும் அவங்க வந்து அவங்க போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா மென்ஷன் பண்ணுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் நடக்கும் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது இந்த மாதிரி சிக்ஸ் செவன்ட்டி டூ போட்டிருக்கா இந்த ஆட்டோன்னு நம்ம கால் பண்ணி கேட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா கூட ஒரு நூறு, அதாவது சிட்டிக்குள்ளே போகிற மாதிரி இருந்தால் கூட ஒரு ஐம்பது ரூபா கொடுங்கம்பாங்க. இது ரொம்ப அவுட்டுங்கிறதுனால கண்டிப்பாக கூட நூறுரூபாயோ நூற்றம்பது ரூபாயோ கேட்கறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்சளவு எல்லோரும், ஏன்னா நம்ம வந்து ஊருக்கு போகணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம். ஸோ முடிஞ்சளவு இப்போதைக்கு வண்டலூரோ ஊரப்பாக்கமோ ட்ரெயினில் போய் இறங்கிட்டு அங்கேருந்து கவர்மெண்ட் பஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கே போய் ஒரு ஆட்டோ பிடிச்சி போனால் கூட ஐம்பது நூறுரூவாவில் போய் சேர்ந்துடலாம். அது வரைக்கும் ட்ரெயினில் போயிட்டு அதுக்கப்புறம் கூட ஆட்டோ யூஸ் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் தான் இருக்கும். இந்த யாரும் வந்துக்கிட்டு, ஏன்னா நம்ம வந்து சென்னையிலேருந்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு பிளான் பண்ணிவிட்டு ஊருக்கு போவோம். அந்த அமௌண்ட்டை நம்ம சென்னைக்குள்ளேயே செலவு பண்ணுற மாதிரி ஆகுது இப்போ உள்ள நிலமை. ஸோ இதுக்கு நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ரயில்வே ஸ்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஆகஸ்ட் மாதத்துக்குள்ளே வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம சிஎம்டிஏவே வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி க்ரோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சதர்ன் ரயில்வேக்கு வந்து கொடுத்துருக்கிறதா சொல்லப்படுற விஷயம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதை சீக்கிரம் முடிவெடுத்து ட்ரெயின் வந்து வந்தாங்கன்னா, ட்ரெ ரயில்வே ஸ்டேஷன் ஆரம்பித்தாங்கன்னா நம்ம டேரெக்டாக சென்னை பீச்சிலேருந்து எல்லாமே இந்த கிண்டி, பல்லாவரம் இந்த ஏரியாக்கெல்லாம் ஸ்ட்ரைட்டாக ட்ரெயின் கனெக்ட் பண்ணி நம்ம அங்கே போய் நம்மளால் கிளாம்பாக்கத்தை ரீச் பண்ணிக்க முடியும். வேறு வழி கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து இதில் ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ அதனால தான் ஷேர் பண்ணுறேன். ஸோ தெரிஞ்சுக்கோங்க, நீங்களும் புக் பண்ணி போங்க. காசு இருக்கிறவங்க, அதிகமாக காசு இருக்கிறவங்க.